தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டில் அனுகூலக சக்தி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வீட்டில் அனுகூல சக்தி இருக்கா அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு சில வீடுகள் அனுகூல சக்திகள் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. ஒரு சில வீடுகளில் பிரதிகூல சக்திகள், அதான் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. அதுக்கு வந்து பிரதிகூல சக்தி என்று பெயருங்க. பரவாயில்ல, தெய்வ வழிபாடுகள் யாகங்கள் மூலம் அனுகூல சக்திகளை வரவழைக்கலாங்க. புரியுங்களா? குடும்பத் தலைவர் தலைவியினுடைய ஜாதக அடிப்படையில் யோக பலம் பெற்ற நாளில் வீட்டில் எந்த இடத்திலையும் யாகங்கள் வைப்பது என்பது ஆராய்ந்து வைக்க வேண்டுங்க. அதற்கு முன்னதாக குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டு அனுகூல சக்திகள் உள்ள வீட்டில் மன நிம்மதி இருக்கும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிற ஒரு வாய்ப்புகளும், நல்ல காரியங்கள் நடக்கிற ஒரு வாய்ப்புகளும், ஆரோக்கிய சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய நிலைகளும் கொடுக்குங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோயிலில் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிற மாதிரிங்க. ஸோ நம்ம வந்து அந்த கோயிலை வந்து புதிப்பாங்க. அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தாட்டி விட்டுட்டுங்க மடி பூச்சாலாம் அதில் வச்சு மடி வைப்பாங்க. அந்த கலச பூஜைகள் கும்பாபிஷேகம் அந்த கோயிலுக்கு நடக்குங்க. அதே போல் தான் அந்த கோயிலுக்கு ஒரு வைப்ரேஷன். அதே போல் 3 ஆண்டுக்கு ஒரு முறையாவது வீட்டில் வந்து ஒரு கணபதி ஹோமமாவது பண்ணுங்க. நம்ம எவ்வளவோ நல்லது கெட்டதுகளை பண்ணியிருப்போம். ஸோ எத்தனையோ நல்லது கெட்டது நபர்களை வந்துட்டு போயிருப்பாங்க. ஸோ அதனுடைய எனர்ஜிலாம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்குமானா கண்டிப்பாக. அதனால் ஒரு யாகம் வளர்த்துங்க. அந்த யாகத்தினுடைய புகைகள் அவங்க வீட்டுக்குள்ளே அண்டும் போது நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோங்க. நல்லா யோசனை பண்ணி பார்க்கணுங்க. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஒரு ஹோட்டலுக்கு போய் 2000 3000 சார்ஜ் போட்டு வரோம். ஸோ அவட்டெல்லாம் நம்ம பண்ணும் போதுங்க நம்ம நல்லா இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அப்படின்னா 3 ஆண்டுக்கு ஒரு முறையாவது அந்த வீட்டில் வந்து ஒரு கணபதி ஹோமமாவது பண்ணிக்கோணுங்க. இல்லை உங்கள் வீட்டுக்காருக்கு பூஜை பண்ணிங்க, ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கலாங்க. ஸோ அதுவும் நல்லதே கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரிலாம் செய்யும்போது அந்த வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குங்களாமா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.